கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் கு jakkaiyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பதினைந்து வருடமாக ஒட்டப்பட்ட பர்னிச்சராக இருந்த seeman பிரபாகரனுடைய சந்திப்பினுடைய அந்த போட்டோ வந்து இவர் அவரை சந்திக்கவில்லை, அந்த சந்திப்பு என்பதே ஒரு பொய் என்ற மாதிரியான அந்த புகைப்படத்தை வரைந்த இயக்குனர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இந்த சம்பவம் வந்து தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து பேசுபொருளா இருக்குது. குறிப்பா வந்து சீமானுடைய அந்த வாயால் வடை சுடுகின்ற கதையை வந்து அம்பலப்படுத்திக்கிருக்காங்க பல்வேறு நபர்கள். குறிப்பாக periyar இயக்கங்கள் வந்து நாங்கள் எத்தனை வருஷமா பேசுனது வந்து இன்னைக்கு உண்மையாயிருச்சுன்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்றாங்க. இந்த seeman அவர்களுடைய இந்த Photoshop photo வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
உண்மையாகவே இந்த சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை தகவல் என்பது உள்ளபடியே எல்லாரையும் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு செய்தியாக எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் எங்களை போன்ற தோழர்களுக்கு ஒன்றும் அதிர்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது ஏற்கனவே வந்து இவன் ஒரு பெரிய ஃப்ராடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு ஃப்ராடுனுடைய முகம் வந்து ஆதாரப்பூர்வமாக இன்றைக்கி வெளியே வந்திருக்கு, அவ்வளோதான். எங்கேயும் போய் மேதகு தேசிய தலைவர் கூட எடுத்துக்கொண்ட புகைப்படம்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் வந்துட்டு இதை வந்து ஒரு பரப்பி கொண்டு அதை வந்து நான் வந்து அவரை போய் அங்கே போய் பார்த்தேன், இங்கே போய் பார்த்தேன், இந்த தலைவர் எனக்கு வந்து ஆமக்கறி செஞ்சு கொடுத்தாரு, இப்படியெல்லாம் பல ஒரு எவ்வளோ ஒரு மனுஷன் ஒரு பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவே இல்லை. அந்த அளவுக்கு வந்துட்டு பிரபாகரனை வந்து ஒரு மூலதனமாக வைத்து கொண்டு தமிழ்நாட்டில் வந்து தன்னுக்கு தனக்கென்று ஒரு அரசியல் ஒரு முகத்தை வந்து வெளியே கொண்டு வரணும் என்பதற்காக பிரபாகரன் அவர்கள் இனிமேல் வரவே மாட்டார், ஆகவே அவருடைய பெயரை நாம் எப்படி வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம், அவர் வந்து நம்ம என்ன கேட்க போகிறாரு என்பதை போல இன்றைக்கு வந்து seeman அவர்கள் தொடர்ந்து பேசி கொண்டிருந்தார். அவருக்கு இன்றைக்கு ஒரு சரியான ஒரு ஒரு செருப்படியை போல சங்ககிரி ராஜ்குமார் அவருடைய அந்த முகநூல் பதிவு, தொடர்ந்து அவர் தொலைக்காட்சியில் அவர் பேட்டி கொடுத்த நேர்காணல்கள்லாம் பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு வந்து ஒரு மனுஷன் வந்து பொய்யுரைக்க முடியும் என்பதற்கு வந்து ஒரு அளவில்லாத ஒரு ஒரு பொய்யனாக, ஒரு அண்ட புழுகனாக seeman தான் இன்னைக்கு இருக்கிறார் என்பதை வந்து வெட்ட வெளிச்சமாக இன்னைக்கு வந்து காட்டியிருக்கிறார். உண்மையாகவே நம்ம வந்து seeman கூட இருந்த செங்கோட்டையன் ஒருத்தர், அவர் வந்து சீமானுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறார். அப்போ சீமானுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கும்போது சீமானை மகிழ்விக்கிறதுக்காக அவர் பல தலைவர்களோட இருப்பதை போன்ற சில புகைப்படங்களை வந்து எடிட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன்கிறவர் தான் தம்பி ராஜ்குமார்கிட்ட வந்து கேட்டிருக்கிறார். அப்போ ராஜ்குமார் வந்து தமிழன் டிவியில் வந்து அவர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்போ அவர் வந்து அனிமேஷன் ஒர்க்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியுங்கிறதுனால அதை வந்து எடிட் பண்ணி அழகாக வெளியே தெரியாத அளவுக்கு எடிட் பண்ணி வந்து அவர் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமும் அவர் வந்து ரெண்டு மூணு முறை செங்கோட்டையனை பார்க்கும் பொழுதும் வந்து கேட்டிருக்காரு, இது வந்து இவர் வந்து அவர் கூட இருக்கிறது மாதிரி இதை வச்சு அவர் பல கட்டுக்கதைகள்லாம் கொண்டு போகிறாரு, இது சரியான விஷயமா அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது சரி தம்பி விடுங்க, நம்மளை வச்சு ஒரு ஃபோட்டோ வச்சு ஒரு ஒரு அரசியலே உருவாகுதில்லை, ஒரு மாற்றமே உருவாகுதில்லை, நம்ம தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு வந்து அவருடைய படங்களை போட்டுக்கொண்டு இன்னைக்கு இளைஞர்கள் வந்து இருக்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு ஒரு காரணமாக இருக்கிறார்ல, அதனால் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் வந்து சொன்னதை கேட்டுட்டு இவ்வளவு நாள் அமைதியாக இருந்தவர். ஆனால் இன்றைக்கு எப்படி வந்து ஈழத்தில் வந்து தேசிய தலைவர்னா எப்படி பிரபாகரன் அவர்களை நம்ம சொல்கிறோமோ அது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களுமே ஏற்றுக்கொண்ட தலைவர் வந்து தந்தை பெரியார் அவர்கள். அதாவது வந்து அதிமுக, திமுக, காங்கிரஸ், periyar காங்கிரஸ் வந்து வெளியேறி வந்தார், காங்கிரஸ் திட்டிகிட்டே இருப்பார். அதனால் காங்கிரஸ் உள்ளிட்ட அத்துணை இடதுசாரி கட்சிகள் எல்லாருமே ஏற்றுக்கொண்டார்கள். ஈவன் உதாரணத்துக்கு பிஜேபியும் ஆர்எஸ்எஸ் சங் பரிவார்கள் மட்டும்தான் ஒரு எதிரி, அதனால் அவங்க சொல்ல முடியாது. அதனால் அவங்களை தவிர மற்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே ஏற்றுக்கொண்ட தலைவர் தமிழ்நாட்டினுடைய ஒரு முகம் அப்படின்னா தந்தை பெரியார் அவர்கள் தான். ஒரு தத்துவியல் சார்ந்து அதே மாதிரி ஒரு கருத்தியலான கோட்பாட்டை முன்வைத்து ஒரு பெண்ணடிமை ஒழிப்புக்கான ஒரு சிந்தனையாக அவருடைய சிந்தனைகள் உலகத்தினுடைய மிகச்சிறந்த ஒரு கல்வி மாமேதைகள், அறிவாளிகள், சாக்ரடீஸ் போன்ற ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் வந்து உருவாகியிருக்கிறாரு. தென்னிந்தியாவினுடைய சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தந்தை பெரியாருடைய முற்போக்கான கருத்துக்கள் பல தளங்களில், அனைத்து தளங்களுமே, சாதி ஒழிப்பு களமாக இருக்கட்டும், அல்லது பெண்ணடிமை ஒழிப்புக்கான களமாக இருக்கட்டும், அல்லது வந்து வர்க்க ரீதியான ஒழிப்புக்கான ஒரு இடமாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே ஈவன் தமிழ் தமிழ் தேசியம் உள்ளிட்ட அத்துணை விடயங்களுக்குமே தந்தை பெரியார் அவருடைய கருத்திலிருந்தான் இன்றைக்கு பல பேர் எடுத்துக்கொண்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமயத்தில் வந்து தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஒரு முகமாக இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்களை வந்து இன்னைக்கு தொடர்ந்து இழிவுபடுத்தி கொண்டே இந்த சைமான் வந்து தொடர்ந்து இழிவுபடுத்தி கொண்டே இருக்கின்ற அந்த போக்கை நம்ம வந்து பார்க்குறோம். அதனால் அந்த சீமானுடைய இந்த ஒரு ஒரு பொய் என்பது பிம்பங்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இவ்வளவு நாளாக வந்து அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருந்தவர்களோட இன்னைக்கு வெளிப்படையாக வந்து உடைச்சி பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு வெளியே வந்திருக்காங்கன்னா உண்மையாகவே வந்து இதுதான் வந்து பெரியார் பெரியாரியம் என்ன செய்யும், பெரியார் என்ன செய்வார் என்பதற்கான ஒரு சரியான ஒரு பதிலடின்னா இதுவாக தான் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப அருமையாக தம்பி ராஜ்குமார் வந்து இயக்குனர் ராஜ்குமார் சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு இந்த நேரத்தில் ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டுகளை தெரி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சரியான நேரத்தில், ஒரு இக்கட்டான நேரத்தில் வந்து அவர் வந்து அது சரியான ஒரு ஒரு பதிவை வந்து ஏற்படுத்திக்காரு.
இல்லை, இதுல கூ கூடுதலாக பார்த்தோம்னா இது திமுக வந்து திட்டமிட்டு இந்த மாதிரியான ஒரு செய்தி வந்து பரப்புறாங்கன்னு சொல்றாங்களே.
அதாவது வந்து அவருக்கு வந்து அரசியல் செய்யறதுக்கு வேற வழி இல்லைல்ல. அவர் திமுகவை சொன்னதானே அவர் வந்து தப்பிக்க முடியும். அவர் கூட எடிட் பண்ணி கொடுத்த ஆளுகளே வந்து உண்மைன்னு சொல்லி சொல்லும் பொழுது அதை வந்து இனிமேல் அவர் அப்படி தான் சொல்லணும். திமுக வந்து என்னை வந்து இது பண்ணது, கார்னர் பண்ணது அப்படி இப்படின்னு சொல்லி திமுக மேலே பழியை போட்டால் தான் அவர் தன்னை அதுலேருந்து தப்பிச்சுக்கிற முடியும். அதனால் முழுக்க முழுக்க ஒரு பொய்யான ஒரு பிம்பம் இன்னைக்கு வந்து அவருடைய உடஞ்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நமக்கு நம்ம திரைப்படங்கள்லாம் நிறைய திரைப்படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இருபத்தி மூணாம் புலிகேசி, இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியில் நம்ம பார்த்துருக்கோம். வடிவேல் வந்துட்டு இந்த தலை அந்த உடலோடு இணைய வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு சொல்லுவார், வரலாறு முக்கியம் பண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படி மாதிரி வரலாற்றுக்காக, அதாவது இந்த மாதிரியான பிரபாகரன் கூட இருந்தேன் அப்படின்னு ஒரு பதிவுக்காக ஒரு புகைப்படத்தை வந்து எடிட் பண்ண ஒரு புகைப்படத்தை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கதை கட்டுற ஒரு கொம்பனை வந்து உலகத்தில் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அவ்வளவு மிக கேவலமான ஒரு ஒரு அரசியல். பிரபாகருடைய தம் பிரபாகரன் கூட போய் படம் எடுத்துக்கொண்டால்தான் நம்மை நம்புவார்களா அப்படின்னு கிடையாது. பிரபாகருடைய கொள்கை வழி நடந்தாலே நம் பிரபாகருடைய தம்பிகள் தான். இன்றைக்கி நாங்களுமே பிரபாகருடைய தம்பிகளாக தான் நாங்கள் நிற்கிறோம். களத்தில் நிற்கக்கூடிய போராளிகள் ஒவ்வொருவருமே பிரபாகருடைய தம்பிகள் தான்.
இன்னைக்கு அம்பேத்கர் periyar அரசியல் பேசுற பல்வேறு நபர்கள் கூட அம்பேத்கர் பெரியாரோட பயணிச்சவங்க கிடையாது
அவர் கிடையாது. அம்பேத்கருடைய பயணித்தவர்களா பெரியாருடைய பயணித்தவர்களா இல்லை. அதனால இது வந்து என்னன்னா, அதாவது இருக்கிறவனை எல்லாரும் ரொம்ப முட்டாளாக்குது. இவர் வந்து இவர் பண்ண காரியமே இப்போ வந்து அவருக்கு வந்து ரிவீட் ஆகுது. இவர் வந்து இப்படியெல்லாம் படம் எடுத்து தான் வந்து நிரூபிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் பிரபாகரன் தம்பி, அவருடைய கொள்கையை நான் முன்னெடுத்துட்டு போகிறேன், தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா முடிஞ்சு போச்சு. பிரபாகரன் கூடயே வாழ்ந்தவர் தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஐயா பழ நெடுமாறன் இருக்கிறாரு, ஐயா குளத்தூர் மணி இருக்கிறாரு, ஆனால் கோவை ராமகிருஷ்ணன் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் எத்தனையோ தலைவர்கள் அவரோட மிக நெருங்கியவர்கள். அதே மாதிரி மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் பிரபாகரன் கூடயே வன்னிக்காட்டில் போய் இருந்து அங்கேயே உரை நிகழ்த்தின ஒரு மிகப்பெரிய மாபெரும் தலைவர். இப்படி பல தலைவர்கள்லாம் இருக்கும் பொழுதே இப்படி கம்பி கட்டுற கதையை வந்து இவன் பண்ணான்னா சும்மா விடுவாங்களா சொல்லுவேன். அதனால் இன்னைக்கு வந்து ஒரு சரியான இது வந்து முன்னாடியே வந்திருந்தா ஓரளவுக்கு அது வந்து, ஆனால் ஒருவேளை இன்னொரு விஷயம்னா இது இப்போ இப்போ வந்தால் கூட நல்ல விஷயம்தான். ஏன்னா வந்து என்னதான் வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சாலும் கூட தொடர்ந்து நாம் தமிழர்லேருந்து தொடர்ந்து வெளியே வந்துட்டு இருக்க நம்ம பார்க்குறோம். பல மாவட்டங்கள்லேருந்து கூண்டோடு விலகல், ஒட்டுமொத்தமாக விலகல் அப்படின்னு தொடர்ந்து வெளியே வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து ஏதோ ஒரு வழியில் வந்துட்டு படத்தை ஓட்டிகிட்டு இருக்கார். அந்த படமும் இது எரிய போகிற அணைய போகிற தீபம் வந்து முதல்ல வந்து ரொம்ப பிரகாசமாக எரியும், அதுக்கப்புறம் தான் அணையும். அந்த மாதிரி சீமானுடைய அரசியல் வாழ்க்கை முடிய போகிறது. எதை கொண்டு அவர், எந்த ஆயுதத்தை கொண்டு அவர் கையில் எடுத்துக்கொண்டு இதெல்லாம் வேலைகள் பார்த்தாரோ அந்த ஆயுதமே இன்றைக்கு வந்து அவருக்கு எதிராக நிற்கிறது என்கிற பொழுது நிச்சயமாக இது போன்ற செய்திகளை தமிழ்நாட்டு இளைஞர்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களே ஆரம்பத்தில் ஒரு கட்சியோட கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்தவங்க யாரும் இப்போ அவர் கூட இல்லை, தொண்ணூறு சதவீதம் வெளியே வந்துட்டாங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய புதிய நபர்களை போட்டு தான் ஏதோ ஒரு படத்தை வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அன்றைக்கு நான் வந்து ஏற்கனவே உங்கள் வீடியோவில் கூட கேள்வி களத்தில் சொல்லியிருந்தேன், இந்த நாம் தமிழர் என்கிற இந்த பெயரை பெறுவதற்காகவே ஒரு ஆடிட்டர் குருமூர்த்திட்டு தான் போய் ஒரு பக்கா ஆர்எஸ்எஸ் வாதியான ஆடிட்டர் குருமூர்த்திட்டு தான் உதவியே கேட்கிறார். அவர்கிட்ட சொல்லி மாலை முரசு இயக்குனர் ராமச்சந்திர ஆதித்தன்ட்ட பேசி தான் அந்த அந்த பேரை வந்து, ஏன்னா நாம் தமிழர் கட்சின்னு ஏற்கனவே ஆதித்தனார் நடத்திட்டு இருந்த கட்சி, அந்த பேரை வாங்குறதுக்கே ஒரு ஆர்எஸ்எஸ் மூலமாக தான் அவர் உள்ளே போகிறார். அதே மாதிரி சமீபத்தில் ரஜினிகாந்தை பார்க்க போகும்போது கூட ஒரு ஆர்எஸ்எஸ் பிரமுகர் ரவீந்திரன் துரைசாமி தான் அவரை கூட்டு போகிறார். அது வரைக்கும் எல்லாருமே நம்ம நல்லா தெரியும். அதே மாதிரி பெரியாரை பற்றி பேசுகிற உடனே தமிழ்நாட்டிலேருந்து சீமானுக்கு ஆதரவாக வந்த ஒரே குரல் அண்ணாமலை தான், பிஜேபி தான். சமீபத்தில் துக்குளக் பத்திரிகையினுடைய குரு குருமூர்த்தி வந்து பேசியிருக்கிறார், சீமானுடைய இந்த துணிச்சலான ஒரு பேச்சை வந்து நான் பாராட்டுறேன்னு சொல்லிக்கிறார்,
துணிச்சல கூடுதலா தமிழிசை சவுந்தரராஜன் கூட எங்களுடைய கருத்தை அவர் வந்து இது பண்றாரு, பேசுறாரு.
ரொம்ப வலிமையாக கொண்டு போறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்காவான ஒரு அப்பட்டமான ஆர்எஸ்எஸ் வாதியை வந்து நாம் தமிழருங்கிற தமிழ் தேசியங்கிற போர்வையில் ஒரு ஆர்எஸ்எஸ் பிரமுகர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு தலைவராக உருமாறிட்டு இருந்த அந்த பிம்பம் வந்து ஒட்டுமொத்தமாக சுக்குநூறாக உடையுது அப்படின்னு நினச்சி பார்க்கும் பொழுது உள்ள உள்ளபடியே வந்து ஒரு பொய்யான அரசியல்வாதிகளுக்கு எப்போவுமே ரொம்ப நாள்லாம் வந்து நீடிக்க முடியாது. அவர் வந்து மக்கள் மத்தியில் இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு ஆவேசமாக பேசுகிறக்கூடிய அந்த பேச்சாளர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த பேச்சாளர்கள் வந்து எல்லா பேச்சாளர்களும் தலைவர்களாக முடியாது. தலைவராகணும்னா அதுக்கு ஒரு சுய ஒழுக்கம் வேணும், அதற்கான சில கட்டுப்பாடுகள் இருக்குது, வழிநடத்தக்கூடிய திறமை இருக்கணும். ஒரு தலைவருங்கிறது பேச்சாளர் மட்டும் இல்லை, பல பரிமாணங்களில் வந்து அவங்க வரணும். எனக்கு வந்து seeman இருக்கக்கூடிய பெரிய விஷயமே வந்து என்னன்னா பேச்சு தான். அந்த பேச்சை வச்சு தான் இன்னைக்கு வந்து இளைஞர்கள்லாம் வந்து நான் பிரபாகரன் கூட இருந்தேன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைத்து அவர் வந்துட்டு இருந்தார். இன்னைக்கு வந்து அது சுக்குநூறாக உடையுது என்பதை நம்ம கண்கூடாக நம்ம பார்க்குறோம். அதனால் சீமானுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செருப்படி. அவருக்கு எத்தனை முறை செருப்பால் அடித்தாலும் அவன் வந்து த எத்தனை தடவை அடித்தாலும் தாங்கத்தான் செய்வான். இன்னும் எத்தனை பேர் அடித்தாலும் வந்து அதை தாங்கிட்டு போகக்கூடிய ஒரு ஆள் தான். அதாவது தந்தை பெரியாரே சொல்லுகிறார், மானரோசம் உள்ள ஒரு நபரோட நம்ம வந்து எத்தனை பேர் வந்தாலும் போராட முடியும்? மான ரோஸ் எல்லாத்தையும் உதுத்த ஒரு ஒன்றுக்கும் இல்லாத ஒருத்தன்ட்ட போய் நாம் வந்து எவ்வளோ நாள் போராட முடியும், எவ்வளோ நாள் பேச முடியும்? அது மாதிரி தான் அந்த சீமான்கிற ஒரு நபரும் வந்து அப்படி தான் இருக்கார். அதனால் வந்து சீமானுடைய அரசியல் வந்து நம்ம பல பல சூழ்நிலைகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான ஆதாரமாக இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் அதை கொண்டு போகிறாங்க. பிரபாகரன் கூட இருக்கிறது வந்து அவர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஏன் அப்படி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதைத்தான் அந்த இந்த இந்த எடிட் பண்ண அந்த இயக்குனரே வந்து இன்னைக்கு வந்து தெளிவாக வந்து சொல்லிக்கிறார். ஒரு படத்தில் கூட நம்ம தூள்னு ஒரு படம் நினைக்கிறேன், அதில் வந்து பறவை முனியம்மா வந்து விவேக் வந்துட்டு நிறையா வந்து தம்பிள்ஸ் அதுன்னு சொல்லி நிறையா பேப்பர்லேயே எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டே இருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த பறவை முனியம்மா வந்து என்னடா அப்படின்னு சொல்லி காலை அப்படி எத்தி விட்டு இதைத்தான் நைட்டெல்லாம் ஒட்டிகிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பொய்யான பிம்பங்கள் எல்லாமே அப்படிதான், அது வந்து தூள் தூளாகி போயிடும். அதனால் வந்து பிரபாகருடைய இந்த பொய்யான ஒரு அரசியல், ஒரு பித்தலாட்ட அரசியல், ஒரு கேவலமான ஒரு அரசியல் எப்படியெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில் போயிட்டு வந்திருக்கு அப்படிங்கிற நம்ம கண் கூட நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக அது தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து இப்பயாவது இந்த உண்மையை சொன்னாங்களே என்பதற்காக இன்னும் பல உண்மைகள் வெளியே வரும். இப்போ நிறைய உண்மைகள் சீமானை பற்றி ஏற்கனவே விஜயலட்சுமிங்கிற நடிகை வீடியோவை எடுத்து போட்டு நிறைய செய்திகளை வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து எவ்வளோ பேசினாலும் அந்த வெக்கமான ரோசம் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் ஊத்துட்டு போயிட்டு இருக்கிற மாதிரி இந்த விஷயத்தையும் கூட அப்படி தான் இருந்தாலும் எடுத்துக்கிற எடுத்துக்கிடுவார். அதை பற்றி நமக்கு வந்து ஒன்றும் ஆச்சரியமே ஒன்றும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் seeman சொல்லக்கூடிய இந்த தமிழ் தேசியம், தமிழர் அரசியல் என்பதை தாண்டி சீமானே தமிழர் இல்லை, அவர் தமிழனே இல்லை என்பதை நிரூபிக்கின்ற ஆதாரங்கள் விரைவில் வரத்தான் போகிறது. நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க. கண்டிப்பாக இந்த செய்தியை வந்து நீங்கள் கொண்டு போங்க. சீமானுடைய இந்த அரசியல் ஒரு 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 பித்தலாட்ட அரசியலுக்கு ஒரு செருப்படியாக தான் நான் பார்க்குறேன்.